Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான சாரியோடு வந்து நிற்கிறோம் பாருங்க.
நான் திரும்ப வந்துட்டேன்.
திரும்ப வந்துட்டாங்களா? அஸ்மாவுக்கு வந்து புது டிசைன் சாரி, நம்ம கடைக்கு புதுசாக வந்திருக்க டிசைன் இது. இந்த சாரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அஸ்மா கட்டியிருக்கிறதுக்கு இந்த ப்ளவுஸ் வந்து சாரி மாதிரியேவும் ரன்னிங் ப்ளவுஸ் இருக்குது. சாரி மாதிரினா சாரி மாதிரியே இல்லை, கொஞ்சம் காப்பர் கலரில் இருக்கக்கூடிய ப்ளவுஸ்.
நல்லா இருக்கா? சிரிப்பு அத்தை வந்து நல்லா இருக்கு அப்படின்னாரு.
வல்லு
அந்த சாரி கட்டினப்பயே நேற்று ஒரு சாரி கட்டின அதுக்கே சூப்பராக இருக்கு, என்ன சாரியெல்லாம் கட்டியிருக்கா அப்படின்னாரு. இதுவும் நல்லா இருக்கு அப்படின்னு. நீ சொல்லவே இல்லை எதுவுமே.
கட்டி விட்டதே நானாம்மா, சொல்லவே இல்லையாம்மா. எப்படி இந்த பிள்ளைக்கு சாரி கட்டி விடுறதுக்குள்ள நான் ஒரு யுகமே தாண்டி வந்துடுவேன், அந்த மாதிரி இருக்கு.
ஐயோ பாவம்.
சாரி கட்டுறதை எனக்கே வேணாண்டா அப்படின்னு தோன்ற அளவுக்கு ஆயிருச்சு.
ஆனா எனக்கு இப்ப சாரி கட்டுறது ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏன்னா பிடிச்சிட்டு அப்படியே ஜாலியாக சுற்றுவேல, எதுவும் செய்யாமல்.
ஆமா
சாரி கட்டினா வேலை செய்ய மாட்டோம்ல, அப்படியே ஜாலியாக சுற்றுவோம்ல, அதனால உனக்கு பிடிச்சிருக்கு. எனக்கு தெரியும் மைண்ட் வைஸு எப்படி.
ஆமா, கேட்ச் பண்ணிட்டியா? சரி,
அப்புறம் வந்து இப்போ ஓணம் வருது பார்த்தீங்களா? கேர்ள்ஸ் எல்லாரும் ஓணத்துக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. உங்கள் காலேஜ்லாம், உங்கள் காலேஜ் ஆஃபீஸ் இந்த மாதிரி இடங்களெல்லாம் ஓணம் செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கெல்லாம் ப்ளவுஸ் என்ன போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸ்குள்ளெல்லாம் பேச்சு போயிட்டு இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா ஃபங்க்ஷன்.
அந்த மாதிரி இது போல் ஒரு சாரியும் இந்த மாதிரி ஒரு மெரூன் கலரில் ஒரு ப்ளவுஸும்
ஆக்சுவலாக இது ப்ளவுஸ் தான், கிராப் டாப்லாம் இல்லை, ப்ளவுஸ் தான்.
இந்த மாதிரி ப்ளவுஸும் அப்படியே போட்டுக்கிட்டிங்கன்னா அப்படியே தேவதை மாதிரி இருப்பீங்க. அந்த மாதிரி என்னைய மாதிரி இல்லை இல்லை நான் அப்படிலாம் சொல்லலை, அஸ்மா மாதிரி இந்த மாதிரி ட்ரெஸ் வந்து உங்களுக்கு அழகாக இருக்கும்.
என்னை மாதிரி.
போன வீடியோவில் வந்து அஸ்மா ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லி எல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எல்லாருக்கும் ரொம்ப thanks. அதுக்கப்புறமா
எனக்கு எப்படி பரவாயில்லையே, ஒருத்தர் விட எல்லாருமே வந்து அழகா இருக்கு அஸ்மா, அழகா இருக்கு அப்படி சொன்னாங்க. நான் பார்த்தேன் எல்லாத்தோட கமெண்ட்டையும் நான் பார்த்தேன்.
அப்படின்னு சொல்லவும் அஸ்மாவுக்கு ரொம்ப பூரிப்பாக போயிடுச்சு. எல்லாரும் என்னைய நல்லா இருக்கானா
அதனால தான் நான் திரும்ப சாரி கட்டினேன். பரவாயில்ல எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, நம்ம ஏன் திரும்ப கட்டக்கூடாது அப்படின்னு.
அப்படின்னு கட்டிட்டு அவளுக்கு வேணும்னு வாங்கி, ஏன்னா இந்த சாரியெல்லாம் இந்த மாதிரி பொண்ணுங்க கட்டினா ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்றக்காக அஸ்மா கட்டி அழகு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஆசையில் பார்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு இந்த மாதிரிலாம் சாரி கட்டி பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த லுக்கை வச்சு நீங்கள் உங்கள் பொண்ணை வந்து இமேஜின் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சாரி வாங்குறதுக்கு தோணும்.
உங்களுக்கு உங்களுக்கே பிடிக்கும்.
இது சாரியோட ப்ரொமோஷனாகவும் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை ஒரு அம்மாவோட ஆசைன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, ரெண்டும் ஒன்று தான். அந்த மாதிரி இந்த சாரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி சாரியெல்லாம் வந்து சிங்கிள் ஃப்ளீட் விட்டால் கட்டினா நல்லாயிருக்கும். சாரி வந்து டிரான்ஸ்பரண்டாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், சாரி வந்து பொண்ணுங்க கட்டுற அளவுக்கு ரொம்ப டிரான்ஸ்பரண்டாக தான் இருக்குது. அதுக்கு ஒரு நான் ட்ரிக்ஸ் வந்து ஐடியா பண்ணி அவளுக்கு வந்து கட்டி விட்டுருக்கேன். ஒரு சிங்கிள் ஃப்ளீட் மேலே வச்சுட்டு அதுக்கு கீழே ஒரு ஃப்ளீட் மட்டும் மேலே எடுத்து வச்சுட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து டிரான்ஸ்பரண்டாக தெரியாது. இப்போ இந்த நானே சொல்லி கட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து நான் சும்மா சாரி வந்து இப்படி சிங்கிளாக போடுவோம். அதுக்கு மேலே இது ஃபுல்லுமே எடுத்து பின் பண்ணாமல் இந்த பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிங்கிளாக மட்டும் இந்த மாதிரி எடுத்து பண்ணிட்டீங்கன்னா பிள்ளைங்களுக்கு வந்து டிரான்ஸ்பரண்டாக தெரியாது. இந்த இது வந்து அவ்வளோவா டிரான்ஸ்பரண்டாக தெரியாது. அந்த மாதிரி அந்த மாதிரி பார்த்து அந்த பார்டர் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து அதை இது பற்றி ஏதாவது ஒரு சைடில் அவங்களுக்கு வந்து தெரியாத அளவுக்கு பின் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து டிரான்ஸ்பரண்டாக இருந்தாலும் அந்த saree கட்டுறதுக்கு அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
அந்த பார்டர் தெரியாம இந்த பார்டர் தெரியாம
சில பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப டிரான்ஸ்பரண்டாக இருக்குது, சிங்கிள் ஃப்ளீட் இதை விட முடியாதே அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்களா? அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த மாதிரி கட்டிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் சாரியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற ப்ளவுஸ் தச்சு போடுறதும் நல்லாயிருக்கும். அதாவது கோல்டன் கலரை பொறுத்த வரைக்கும் இந்த மெரூன் கலர் மேட்ச் பண்ணி போடுறது ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ எல்லாம் ரெடிமேட் ப்ளவுஸே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய கிடைக்குது. 3/4 ஸ்லீவில், ஹாஃப் ஸ்லீவ்ல எல்லாம் நிறைய கிடைக்குது. நமக்கு பிள்ளைங்க போட்டுக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு இதுதான் இது. ரொம்ப நல்லா இருக்குது இது. அஸ்மாட்ட கேட்கலாம், அவருக்கு இவ எப்படி ஃபீல் பண்ணுறான்னு தெரியல. ஆனால் அது இருக்கிற இதை பார்த்தா இது ரொம்ப பிடிச்சிதான் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. ஏசே எப்படி நல்லா இருக்கா?
அப்படியே உடம்புல வந்து டச் ஆகாத மாதிரி வந்து ரொம்ப லைட்டாக வெயிட்டாக இப்படி இப்படி தூக்குனாலே வந்து அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அந்த saree தான் லைட் வெயிட் saree அப்படின்னு பார்த்தா இது அதை விட லைட் வெயிட் சாரியாக இருக்குது. அந்த சாரீலாம் நான் ஒரு நாள் ஃபுல்லாகவே கட்டியிருந்தேன். ஏமா எனக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. பரவாயில்லையே கட்டியிருக்கிறதே தெரியல. Saree வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் ரொம்ப கசங்காமல் அது பாட்டுக்கு இருந்துச்சு. பார்ப்போம், இதுக்கும் சேலஞ்ச். ஓகே, இந்த ஃபுல்லாக கட்டிட்டு நாளைக்கு நான் சொல்கிறேன் இது saree எப்படி இருந்துச்சு அப்படின்னு.
சேலஞ்ச்.
ஓகேவாம்மா? அதுக்கு இந்த மாதிரி ஒரே ஒரு போன டைம் நிறைய எல்லாரும் கேட்டிருந்தாங்க கழுத்துல ஏன் எதுவுமே போடலை, ஏன் போடலைன்னா இங்கே வந்து ஸ்டோன் ஒர்க் வந்து நிறைய இருந்த மாதிரி இருந்துச்சு அந்த சாரியில்.
எதுவுமே போடலை.
கழுத்துக்கு போட்டு எதுவுமே தெரியல. ஆனால் நான் போட்டு பார்த்தேன், அம்மா வந்து போட்டு விட்டாங்க ஒரு செயின். ஆனால் வந்து அது ரொம்ப கசகசன்னு தெரிஞ்சிச்சு, அதனால போடல. சரி எல்லாரும் சொன்னீங்க வந்து இன்னைக்கு பெரிய செயினாக போட்டு வந்திருக்கேன்.
அதுக்கு வந்து
கம்மலும் போட்டிருந்தேன். அதை இது வந்து ஜிமிக்கி போட்டு இதுக்கு வந்து நான் ட்ரெடிஷ்னலாக போட்டு பார்த்தீங்களா, கைக்கு வளையெல்லாம் போட்டு ஒரு ப்ரெடிஷ்னலாக கட்டி அந்த மாதிரி வந்து நான் சூப்பராக வந்திருக்கேன். ஓகேம்மா?
அவங்க அத்தாவே எட்டி பார்த்துட்டு போறாரு, என்ன பொண்ணு மாதிரி இருக்கு நம்ம புள்ள அப்படின்னு.
ஆமாம், அதனால வந்து எல்லாத்துக்கும் சாஷா குட்டி
சாசா நீ இந்த கொடுமையெல்லாம் நான் பார்க்க தயாரா இல்லைன்னு தூங்கிருச்சு.
தூங்கிருச்சு.
ஆமா, சூப்பரா இருக்கு.
அதனால வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாரும் அந்த மெரூன் கலர் saree வந்து ரொம்ப பிடிச்சி நிறைய கேர்ள்ஸ் தான் நிறைய பேர் வாங்கியிருந்தாங்க. நான் பார்த்தேன் வாங்கும்போது எல்லாத்தையும். அதுக்கப்புறம் வந்து அதே மாதிரி இந்த saree உங்கள் எல்லாத்துக்கும் எப்படி பிடிச்சிருந்ததோ அது வாங்கிருங்க, மறக்காமல் வாங்குங்க.
இந்த சாரியோட கோடு என்னன்னு பார்த்தீங்கன்னா S1064. சாரியோட ப்ரைஸ் 1250. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங் தான் பண்ணிகிட்ருக்கோம். சேம் டிசைன் சேம் கலர் நிறைய ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் போடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் கூட தேவையில்லை, கோடு சொன்னாலே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இல்லை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்க. அப்போ தான் போன டைம் நிறைய பேர் நான் என்ன அழகழகாக ஃபோட்டோலெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணியிருந்தீங்க. ஆமாம், அம்மா மட்டும் வாய் ஊ அப்படி சொல்லி எடுப்பீங்க. ஆனால் என்னை மட்டும் எல்லாம் கரெக்டாக அம்மா கூட சொல்லு, நீ மட்டும் உன்னைய மட்டும் நல்லா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு.
இதில் ஒரு பெருமை. அப்புறம் சாரியில் ஃப்ளீட் எடுக்கிறதுக்கு வந்து அந்த கஷ்டம் எனக்கு தெரியவே இல்லை. ஏன்னா போன சாரியில் கூட ஃப்ளீட் எடுக்கிறதுக்கு கீழே இறங்கி நின்று கீழே குனிஞ்சு நான் இதெல்லாம் மடிப்பெல்லாம் எடுத்து விட்டுட்டு இருந்தேன். ஆனால் அந்த சாரி ஃப்ளீட் பார்த்தீங்கன்னா எடுத்தே விடல, அப்படியே நின்றுக்குச்சு. அந்த அளவுக்கு ஃப்ளீட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா உண்மையாகவே பிள்ளைங்களுக்கு வந்து தனியாக கூட கட்டிக்கலாம், அந்த அளவுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு சாரி.
இங்கே இருமா, பூ மாதிரி இருக்குமா? இதோ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பூ மாதிரி சூப்பராக நீட்டாக இருக்குது.
அவ்வளோ அழகாக இருக்கு.
நான் இப்படி ஒரு ஃபோட்டோ எடுங்கண்ணா, எடுங்கண்ணா ஒரு ஃபோட்டோ.
சரி,
நான் சாரி கட்டணும் கட்டணும் சும்மா வாட்ஸ்அப் டிபியை மாத்துறது என்ன, அதை பண்றது என்ன, எங்க அம்மா போட்டு தள்ள பண்றது என்ன, அந்த பக்கம் போட்டோ எடு, இந்த பக்கம் போட்டோ எடு.
இன்னொரு தடவை நான் சாரி அப்புறம் கட்டி விட மாட்டேன் பார்த்துக்கோ. ஏதாவது ஒன்று சொன்னால் கட்டி விட மாட்டேன்.
பாத்தீங்களா, போன டைமே அப்படிதான் சொன்னாங்க.
ஓவர் அலப்பறப்பட்டுன்னா சாரி கட்டி விட மாட்டேன்.
சரி ஓகே,
அப்புறமா நிறைய பேர் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, அஸ்மா வந்து ரொம்ப குண்டா இருக்கு, ஆண்டி மாதிரி இருக்கு, அவங்க அம்மாவே பரவாயில்ல அப்படின்னு சொன்னீங்க. இந்த குண்டா இருக்கிற பிள்ளைங்களை பார்த்து ஏன் அப்படி ஒரு இலக்காரம், நக்கல், ஒரு கேலி கிண்டல் அப்படின்னு தெரியல. ஏன் குண்டா இருக்கிறவங்க சோறு தின்றதுனால தான் குண்டா இருக்காங்க அப்படின்னு கிடையில. அவங்களோட உடம்பு சூழ்நிலை அவங்க அது அப்படி பார்த்தா இது சோறே அவ்வளோவா திங்க, இப்படி தான் கோழி எனக்கு அது அப்படியே பிணைஞ்சிக்கிட்டே உட்காந்துட்டு சாப்பிடுவோம், அவ்வளோவா சாப்பிடவும் சாப்பிடாது.
அப்பதான் நான் சாப்பாடே சாப்பிட மாட்டேன்.
சொல்லப்போனால் குண்டா இருக்கிறதுக்கு எத்தனையோ காரணங்கள் இருக்கலாம். இதை விட்டுவிட்டு தின்னு தின்னு குண்டாயிட்டு உட்காந்துருக்க, உட்காந்து உட்காந்து தின்னு குண்டாயிட்டு இருக்க, உனைய மாதிரி வீட்லேயே உட்காந்து தின்னா குண்டாயிட்டு, இதெல்லாம் என்ன கேள்வினே தெரியல. கொஞ்சம் குண்டா இருக்கிறவங்கள பற்றி ரொம்ப சங்கடமாக பேசாதீங்க. என் பிள்ளைய மட்டும் இல்லை, யாராக இருந்தாலுமே சொல்கிறேன், அவங்க மனசு சங்கடப்படும் இல்லையா?
ஆமா, ஏமான சங்கடப்படுத்திட்டேன்மா. இல்ல இல்ல, அது அப்போ சங்க அப்புறம் போயிடுச்சு. ஆனா எனக்கு சப்போர்ட் பண்ணிலாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க தெரியுமா?
அது அஸ்மாக்கு இப்போ ஒரு சந்தோஷமா இருக்கு இப்போ நான் சொன்னது. நான் அஸ்மாக்காகலாம் சொல்லலப்பா, பொதுவாகவே குண்டா இருக்கிறாங்க அப்படின்னா சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டா இருக்காங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அவங்க ஒவ்வொருத்தரோட ஃபேமிலி வாகு எப்படி இருக்கு, அவங்க ஃபேமிலியில் அவங்க எப்படி, அவங்க அம்மாவோ அவங்க பாட்டி தாத்தா அவங்க காலத்தில் அவங்க உடம்பு சின்ன வயசுல எப்படி இருந்தாங்க, அந்த பொறுத்து, அந்த ஜீனை பொறுத்து அவங்க உடம்பு வந்து குண்டா இருக்கும் ஒல்லியா இருக்கும். அதையெல்லாம் வச்சு எதுக்கு இந்த கேலி கிண்டல், விட்டுருங்களேன்.
அம்மா டென்ஷன் ஆயிட்டாங்க.
ஏய் நான் எங்கடி டென்ஷன் ஆனேன்?
கொளுத்து போட்டா சும்மா.
அடி
இப்ப என்ன ஜீவா இப்ப பல்ல கடிப்பாம் பாரு.
அவ்வளோதான். இன்னைக்கு நான் செஞ்சிருக்க சாப்பாடு என்ன, நேற்று பழைய குழம்பு இருந்ததுனால பசங்களுக்கு பழைய குழம்பு இருந்ததுன்னா அவர் சாப்பிட்டு இருக்கிறாரு, அதனால இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி லெமன் உருளைக்கிழங்கு செஞ்சுருக்கேன்.
சூப்பரா. நான் சாப்பிடவே இல்லைம்மா.
மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. பரவாயில்ல, சாரி கட்டினா சாப்பிடக்கூடாது, சாரி களைஞ்சு போயிடும்.
இதோ பல்லு வந்து இந்த மாதிரி இருக்கும், குட்டியா வந்து இங்க ஒரு டார்க், இது என்ன கலர்மா?
இதுதான் காப்பர் கலர்,
இதா இது சாரி கோல்டன் கலரா?
இது light golden, silver gold.
Light golden. அதுக்கப்புறம் வந்து
Golden கலர்னா அப்படியே மஞ்சளாக இருக்க கோல்டன் கலர் கிடையாதுப்பா, இது சில்வர் கோல்டு கலர். சில்வரும் கோல்டும் கலந்துருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி லைட்டான கலர். இந்த முந்தானையில் வந்து இந்த காப்பர் கலர் இருக்குல்ல, இதே மாதிரி தான் ப்ளவுஸ் ஃபுல்லாக. இது அடுத்த மாதம் நினைக்கிறேன் ஓணம் வரப்போகிறது அப்படிங்கிறதுனால நம்ம கோல்டன் கலர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த சாரீ வாங்கினேன். ஓணம் வந்து ஏன்னா இது நாள் வரைக்கும் இந்த சாரீ நம்ம கடையில் இருக்குது, ஆனால் நாங்கள் வந்து இன்னும் வீடியோ போடல, ஏன்னா ஓணம் வருதுல்ல, அப்போ பிள்ளைங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் அந்த சாரியை வந்து வெளியில் எடுத்து பாசமாக கட்டி விட்ருக்கேன். ஓணம் செலிப்ரேஷன் பண்ணுற ஆஃபீஸில் இல்லை காலேஜில் பிள்ளைங்க நிறைய பேர் இருப்பீங்க, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சாரியெல்லாம் வாங்கி கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால ஒயிட் கலர் சாரீ தான் கட்டுவாங்க ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓணத்துக்கு. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல அழகழகாக டிஷ்யூ சாரீஸ் எல்லாம் நிறைய கட்டுறாங்க பிள்ளைங்க. இந்த மாதிரி கோல்டன் கலரில் தான் அதிகமாக விரும்பி கட்டுறாங்க. அதனால இந்த தடவை நம்ம கடையில் நிறைய ஸ்டாக் வச்சுருக்கோம் இந்த ஓணம் சாரீ, பிடிச்சவங்க வாங்கிக்கோங்க.